எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. என்ன ஒரு ஆசீர்வாதங்கள் இந்த டைம் உங்களுக்கு வர காத்திருக்கு, எந்த விஷயத்துக்கு வர காத்திருக்கு, அதை தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு கலெக்டிவ் ரீடிங் தான் நம்ம பார்க்குறோம், ரைட்? ஸோ டைரக்டா நம்ம ரீடிங்குள்ளார வந்து போயிடலாம். ஓகே, ஸோ இந்த கார்டு நான் எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ எந்த விஷயங்களுக்கு வந்துட்டு ஆசீர்வாதங்கள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்க்காத மாற்றங்கள் வந்துட்டு திடீர் மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சடனான ஒரு சேஞ்சஸ், சடனான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓவர் நைட்ல எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இந்த டைம்ல அதிகமா வந்துட்டு நீங்க எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் உங்க மேல எடுக்கக்கூடிய ஒரு சில ஆக்ஷன்ஸ், ஒரு சில நடவடிக்கைகள் வந்துட்டு மாற ஆரம்பிக்கும். இது வரைக்கும் எப்படி இருந்ததோ இனிமேல் அவங்களோட நடவடிக்கைகள்ல ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த நடவடிக்கைகள் அவங்க நடந்துக்கிற விதம் உங்களோட வாழ்க்கையும் சேர்த்து மாத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்துட்டு இருக்கு. சரி, ஆல் ஆஃப் அ சடன் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு உங்களுக்கே ஒரு குழப்பங்களை வந்துட்டு கொடுக்கும். ஓகேங்களா? எல்லாமே சரியா நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த டைம்ல மிகப்பெரிய பிளெஸிங் என்ன தெரியுமா? நீங்க எந்த விஷயத்துக்கு முயற்சிகள் பண்ணீங்களோ, எந்த விஷயத்துக்கு போராடுனீங்களோ அந்த விஷயத்துக்கு தான் உங்களுக்கு நல்ல செய்தியோ ஆசீர்வாதங்களோ கிடைக்குது. ஓகேங்களா? சோ அதை தாண்டிங்கிறது வந்து மோஸ்ட்லி இருக்க வாய்ப்புகள் கம்மி. ஓகேங்களா? உங்களுக்கு எதுல வேணுங்கிறதுல அதிகமான கவனங்களை செலுத்தி அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போராடுனீங்களோ அந்த விஷயத்துக்கு தான் நல்ல செய்தி வர காத்திருக்கு. ஓகேங்களா? சோ நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் சரி, டிவைன் கிட்டையும் சரி, எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டிருந்திருப்பீங்க. அதுதான் வந்து கிடைக்க மோஸ்ட்லி வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எஸ் ஆர் நோ அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா கூட எஸ்ங்கிற ஆன்சர் தான் வருது. சரிங்களா? அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு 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 சயின்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏஞ்சல்ஸ் வந்துட்டு உங்களோட கனெக்ட் ஆகிற அந்த சயின்ஸ் நல்லாவே வந்துட்டு தெரியும்.
எல்லாமே வந்துட்டு இது வரைக்கும் உங்களை சுத்தி வந்து ஒரு டார்க்கான ஒரு இருட்டான ஒரு எனர்ஜி இருந்திருக்கும். ஸோ இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வெளிச்சத்துக்கான ஒரு எனர்ஜி, எதையுமே என்னால செய்ய முடியுன்ற ஒரு எண்ணங்களை வந்துட்டு ஏஞ்சல்ஸ் உங்க மைண்ட்ல உங்க மனசுல உருவாக்குவாங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? ஸோ நிறைய அந்த காயத்துக்கான மருந்துகள்னு சொல்லலாமே, குழப்பத்துக்கான ஒரு தீர்வுகள், ஸோ அது வந்துட்டு எதிர்பார்க்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களோட மைண்ட் எண்ணங்கள்ல தான் மோஸ்ட்லி வந்துட்டு வர காத்திருக்கும். சரிங்களா? ஆனா நீங்க ரொம்ப நிறைய லைஃப்ல அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய விஷயங்களுக்கு தேவையில்லாத இடங்களுக்கு கூட வந்து சகிச்சிருக்கீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ இப்போ அது எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஸோ மாற்றங்கள் அந்த விஷயங்களுக்கு அதிகமாக வரும். யாரை நீங்க ரொம்ப சகிச்சுக்கிட்டீங்களோ அந்த விஷயத்துல இருந்து மாற்றங்கள் வரும். அவங்க அதுல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளும் வரும். ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு வந்துட்டு உங்களோட வேலை விஷயத்துல உங்களோட பாஸோ இல்ல உங்க சுப்பீரியரோ அவங்க அவங்க ரொம்ப உங்களை ரொம்ப மட்டம் தட்டுறாங்க, ரொம்ப ஒரு விஷயங்கள் செய்ய விடாம தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, ஒரு குறைகள் இருக்குன்னு சொன்னா கூட இது வரைக்கும் அவங்க பிடியிலிருந்து வெளிவர முடியாம ஏதோ ஒரு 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 கஷ்டத்துல இருந்தீங்கன்னா இந்த டைம் வாய்ப்பு இருக்கு. இதர் ஒரு சில பேருக்கு உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை முடிக்கிறதுக்குமான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா அதை விட்டு விலகி வர்றதுக்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனா ஏதோ ஒரு செய்தி நல்லதா உங்களுக்கு சாதகமா தான் வந்துட்டு வர மாதிரி இருக்கு. சரிங்களா? ஸோ டேரோட்ல பார்க்கலாம். சரி, ஒரு ரெக்கக்னிஷன் நல்லாவே இருக்குங்க, ஸ்ட்ராங் ரெக்கக்னிஷன் தெரியுது. ஸோ ஃபைனலி அந்த ஒரு த ஃபியர்ஸ் எனர்ஜிங்கிறது அந்த அந்த ரெக்கக்னிஷன் பயங்கரமா வந்துட்டு எதிர்பார்க்கலாம். அண்ட் ஒரு சில பெண்கள், லேடிஸ் எஸ்பெஷலி ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களோட எமோஷன்ஸ் இந்த டைம்ல ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அதாவது சகிச்சுக்கிட்டு போன நீங்க இந்த டைம்ல கொஞ்சம் அதிகாரத்தோட திரும்பி வர மாதிரி இருக்கு. அந்த ஒரு டாமினன்ட் கேரக்டர் எதிர்பார்க்கலாம் பெண்கள் கிட்ட எஸ்பெஷலி. ஓகேங்களா? ஸோ இதுவும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எந்த இடத்துல நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல தான் வந்துட்டு ஆஹ் இந்த அதிகாரத்தை காட்டுற மாதிரி இருக்கு. கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பயங்கரமா இருக்குங்க இந்த டைம்ல. சரி, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்ஸே என்ன தெரியுங்களா? நீங்க எந்த இடத்துல அடிபட்டீங்களோ, எந்த பர்சன் முன்னாடி நீங்க காயப்பட்டு அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல தான் நீங்க வந்து முன்னுக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்கீங்க. அந்த இடத்துல தான் வந்துட்டு ஷைன் ஆவீங்க. வேற புது நபரோ வேற இடமோ வந்துட்டு கிடையாது.
ஓகேங்களா? ஸோ அதுவே மிகப்பெரிய பிளெஸிங்ஸ். ஸோ இப்போதான் சொன்னேன் justice. So you got beautiful justice, அதுதான். ஓகேங்களா? ஸோ கர்மா ரொம்ப ஒரு ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணும் உங்க லைஃப்ல இந்த டைம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், யாருக்கு முன்னாடி நீங்க அவமானப்பட்டு யார் உங்களை எந்த காரணத்துக்காக உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி ரொம்ப இன்சல்ட் பண்ணி கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி தான் வாழ்ந்து காமிப்பீங்க. அவங்க முன்னாடி தான் இந்த ஒரு அதிகார தோரணைகள் எல்லாமே வந்துட்டு வரும். ஓகேங்களா? ஸோ இதுவே மிகப்பெரிய பிளெஸிங்ஸ். அதே மாதிரி வந்துட்டு கோர்ட்டு கேஸ் லாயல் இது இந்த விஷயத்துல ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் சாதகமான எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வந்து ட்ராக் பண்ணுவாங்க, கொஞ்சம் வேணுக்குனே வந்துட்டு ஏதாவது ஒரு டிராமா பண்ண வாய்ப்பு இருக்கும். பட் ஆனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க அந்த இடத்துல அப்படின்னா உங்களுக்கு சாதகமா வரும். ஓகே, உங்களோட அமைதி, உங்களோட சைலன்ஸ் அது ரொம்ப பவர் இந்த டைம்ல. ஓகேங்களா? ஸோ அதிகமா பேசாம கம்மியா பேசி பாருங்களேன், கம்மியா ரியாக்ட் பண்ணி பாருங்க. அது இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை இன்னும் டபுள் பண்ணும். சரிங்களா? அண்ட் இது என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட இருந்து மட்டும் கிடைக்காது. அந்த டைம்ல யாரு உங்களை சுத்தி இருந்தாங்களோ அவங்களுமே வந்துட்டு ஆஹ் உங்களை நினைச்ச ஒரு ஆச்சரியப்படுறது அளவுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு எஸ்பெஷலி ஃபீமேல் ரொம்ப பொருந்தும், பெண்களுக்கு ரொம்ப பொருந்தும். ஓகேங்களா? ஸோ இந்த பிளெஸிங்ஸ், இந்த ரீடிங்ஸ் எஸ்பெஷலி இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, see beautiful happy family, happy family. So good friendships. இது இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்கான ஒரு டைமிங்னு சொல்லலாம், ஒரு ஹாப்பினஸ்க்கான ஒரு டைமிங்னு சொல்லலாம். I think ஒரு சில பேர் உங்க சூசன் ஃபேமிலி வந்து கிரியேட் பண்ண போறீங்க இந்த டைம்ல. அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா உங்க குரூப்ல ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் இருப்பாங்க, மேபி த்ரீ ஃபோர் அந்த மாதிரி ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு அந்த ஒரு குரூப்ல, உங்களோட பர்சனல் குரூப்ல. ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் இந்த டைம்ல இருந்து உங்களுடைய நட்புகள்லாம் இருக்குல்ல, ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு ஒரு சூசன் ஃபேமிலி தான் அவங்க, நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பமா தான் வந்துட்டு இருப்பாங்க. இனியும் ரொம்ப அந்த உறவு ரொம்ப அதிகரிக்கும். ஓகேங்களா? சோ இது என்ன அப்படின்னா பழைய உறவுகளை தாண்டி புது உறவுகளுக்கான வழிகள்னு சொல்லலாம். ஓகேங்களா? சரி, இந்த இது ரொம்ப நல்லா இருக்கு. இது இந்த ஒரு டென் ஆஃப் கப்ஸ் ஒற்றுமை, happiness, support and justice along with இதுக்காக தான் இந்த டைமிங் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு new year two thousand twenty six நிறைய மாற்றத்தை கொடுக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா நிறைய விஷயங்கள்ல இருந்தீங்களோ அதுக்கான ஒரு பலன் தான் இந்த டைம்ல எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு புது சாப்டர்ஸ் உங்க லைஃப்ல வந்து வரும் இது மூலியமாக. ஓகேங்களா? அண்ட் இது இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துக்கும் நீங்க வந்து இன்வைட்டே பண்ணியிருக்க, உங்களை இன்வைட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதுவே பெரிய ஜஸ்டிஸ் என்னன்னா, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு இன்விடேஷன் போயிருக்கும், ஆனா உங்களுக்கு இது வரைக்கும் போயிருக்காது. இன்விடேஷன் வந்திருந்தாலும் நீங்க அந்த இடத்துக்கு போயிருந்தாலும் அதுக்கான மரியாதை கிடைச்சிருந்ததா அப்படின்னா இருந்திருக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு கஷ்டத்தோட தான் ரிட்டனே வர்றது. அன் அப்படி நடந்துச்சு, அவங்க எப்படி பண்ணுனாங்க, இந்த எண்ணங்கள் தான் அதிகமா இருக்கு. பட் this time அவங்களே வாலண்டியரா அதுக்கான ரெஸ்பெக்டை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ the real respect எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் மோஸ்ட்லி பெண்களுக்கான எனர்ஜி ஸ்ட்ராங். ஓகேங்களா? ஓகே, நான் இந்த கார்டு எடுக்கிறேன். Healing, truth, blessings and empowerment. ஒரு சில பேர் உங்களோட ட்ரூ செல்ஃப் இந்த டைம்ல வெளியே வரும். இவ்வளோ நாளா நான் பொறுமையா இருந்தேன், இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, இந்த டைம் நான் யாருன்னு வெளியே காமிக்கிறேன் பாருங்க. அது கண்டிப்பா இவ்வளவு நாள் வெறும் சொல்லிட்டு தான் இருந்தீங்க, இந்த டைம் செய்யவே போறீங்க அதை. ஒரு சில பேர் அந்த ஒரு சீதா இந்த இந்த ஒரு என்ன சொல்றது, என்ஆஃப் is enough, அவ்வளவுதான், that's the concept, போதுண்டா இதுக்கு மேல அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு ஃபைனலி உங்களுக்கு உங்களோட ட்ரூ ஃபேஸை வெளியே காமிப்பீங்க. உங்க வார்த்தைகளை கவனிச்சு பாருங்க, நீங்களே கவனிச்சு பாருங்க, உங்க வார்த்தைகளை கவனிங்க, என்ன நடக்குது உங்களோட மாற்றங்களை நீங்களே கவனிங்க. மத்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கே பதில் தெரியும் என்ன சேஞ்சஸ் அந்த இடத்துல நடந்திருக்கு, நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஒரு சில பேரு உங்களுக்குள்ள இன்னொரு ஃபேஸ் இருக்குல்ல, அதை நீங்க மறைச்சுதான் வச்சிருக்கீங்க, அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு, அதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. கவனிச்சு பாருங்க.
அது தெரியும். ரொம்ப வெரி க்ளோஸ் டு சர்க்கிளாக கூட இருக்கலாம். உங்களை ரொம்ப ப்ரொவோக் பண்ணி உங்களை ரொம்ப சீண்டி ஏதாவது ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து வெளியே கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அது உங்களுக்கு சாதகமாக தான் கடைசியில முடியிற மாதிரி இருக்கு. அவங்க செய்யற வேலைகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா வந்து நிற்கும். மெச்சூரிட்டி இருக்குங்க. சரி, எந்த அளவுக்கு வந்துட்டு கோவங்கள் அந்த ஒரு ட்ரூ ஃபேஸஸ் வெளியே வந்தாலும் சரி, மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை தெரியுது. ஒரு ஒரு லிமிட், ஒரு பவுண்டரிஸை வந்து தாண்ட மாட்டேங்கிற மாதிரி இருக்கு. ஸோ நிறைய மெச்சூரிட்டி பேசுறதுலையும் சரி, ஆக்ஷன்ஸ்லயும் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓப்பன் பிளெஸிங்ஸ் இதெல்லாமே. ஓகே, ஸோ ஏஞ்சல்ஸோட இது பார்ப்போம். Okay, so you got this beautiful love, true love எதிர்பார்க்கலாம். இந்த ட்ரூ லவ்ங்கிறது வந்துட்டு ஒரு பார்ட்னர்ஷிப், மேரேஜ் அப்படிங்கிறத தாண்டி அது இருக்கிற உறவுகள் கிட்ட இருந்தும் வரலாம். ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப் பாசிபிள். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I attract beautiful soulmate in my life அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. அதோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆல்ரெடி கமிட்டடா இருக்கிறவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. பிரச்சனைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மறுபடியும் ஒன்னா வந்து இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு ஸ்ட்ராங் லவ்க்கான ஒரு பாண்டிங். ஓகே, ஸோ இது ஒரு சோல்மேட்கான ஒரு எனர்ஜின்னு கூட வந்து சொல்லலாம். Okay, so divine blessings, can see strong divine blessings வந்து இருக்கு. ப்ரேயர், கன்சிஸ்டன்ட் ப்ரேயர், கோயிலுக்கு போறது, வீட்டில் கன்சிஸ்டண்டா ப்ரே பண்றது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது உங்களோட பிளெஸிங்ஸை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ don't stop prayers. ப்ரேயர்ஸை மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க எப்பயுமே. ஆல்வேஸ் ஸ்டே கனெக்டட், எந்த வேலை இருந்தாலும் சரி. So peacefulness, more of peacefulness, beautiful nature. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய ஹீலிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நேச்சர், இயற்கை தான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வந்துட்டு ஹீலிங். ஓகேங்களா? ஸோ கனெக்ட் வித் நிறைய பெட் அனிமல்ஸோட, நிறைய பேர்ட்ஸோட வந்துட்டு கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, சரி, உங்களுக்கு வந்து ஓவராலாக வர எனர்ஜி என்ன தெரியுமா? It is a time to open up. அதுதான் வந்து முக்கியமான ஒரு மெசேஜ். ஸோ நீங்களாவே வந்துட்டு உங்களை ரொம்ப க்ளோஸ்டாக வச்சுக்காதீங்க, சரியா? அண்ட் ரிகார்டிங் மேரேஜோ இல்லை வேலை விஷயமோ வந்துட்டு ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கோவிலுக்கு போகிறதோ வேண்டுதல் வைக்கிறதோ எதிர்பார்க்கலாம். ஸோ சம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஏதோ ஒன்று பண்ண போறீங்க. பூஜைகளுக்கான பாசிபிலிட்டிஸும் வந்துட்டு இருக்கு. அதுக்கான ஒரு வேலைகளும் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? So that's all. Thank you. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை இங்கிலீஷ்லயோ இல்லை தமிழ்லயோ டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. நன்றி.